வாய்ஸ் ஆஃப் டிஎன் நடத்தும் கருத்தரங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அச்சுறுத்தும் மதவாத அரசியல் சூழ்ச்சி. உரையாற்றுவோர் திரு நாஞ்சில் சம்பத், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், திரு சதீஷ். ஒருங்கிணைப்பு திரு தமிழ் காமராசன். நாள் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. அனைவரும் வருக.
ஒருவேளை போலீஸோட சித்திரவதை காரணமாக இருந்தால் கூட குறிப்பிட்ட அந்த லேடி அந்த கடந்த காலத்துடைய அவருடைய ரிப்போர்ட்லாம் அவ எஃப்ஐஆர் இருக்குது, அவங்க மேலே மோசடி வழக்குலாம் இருக்குது. இப்போ இந்த பிரச்சனையோட அவங்களையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது இந்த அஜித்குமார் டெத்தை பொறுத்தளவு.
இந்த thirupuvanam மரணத்தை பொறுத்தளவுல இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன வரும் தெரியுங்களா? அவர் ஐநூறு ரூபா கேட்டாராமே, அரசாங்கத்துக்குள்ள இலவச சேவைக்கு ஒருத்தர் ஏன் வந்து காசு கேட் கேட்கணும், இப்படிலாம் வரும். செத்தவனுக்கு நம்ம ஊர்ல அறிவுரை பண்ற கூட்டமும் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது இருக்கு.
அவர் திருடராகவே கூட இருக்கட்டுமே, அதுக்கு கொலை தீர்வு அல்ல. அந்த அம்மா இன்ஃபுளுசராகவே இருக்கட்டுமே, அப்ப அந்த அம்மா சொன்னா நீங்க கேட்பீங்களா அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. என்னுடைய அப்பாவை தாக்கின போலீஸ்காரர் யூனிஃபார்ம்ல இல்ல.
ம் ம்
என்னுடைய இறந்து போன என்னோட அக்கா பையனை வேற ஒரு வழக்குல தூக்கிட்டு போன அவங்களும் யூனிஃபார்ம்ல இல்ல. அப்ப இவங்கெல்லாம் யாரு? நம்ம போலீஸ் நினைச்சிட்டு இருக்கோம். அப்போ ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் அந்த தனிப்படையை கலைக்கணும் அப்படின்னா கலைச்ச வரைக்கும் ரைட்டுன்னு நாங்க சும்மா இருக்கணுமா? இல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போய் தனிப்படை வந்த மாதிரி இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ள வேற என்னமாவது ஒண்ணு வருமா? மரணம் மட்டும்தான் பேச பொருளா மாறுது.
ம் ம்
அடி வாங்கிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு செத்து போனவனும் இருக்கான், அடி வாங்கிட்டு லைஃப் லாங்கா ஒச்சமானவனும் இருக்கான்.
ஆமாம்,
வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அவமானத்தை சந்திச்சவங்க ஆயிரக்கணக்கான குடும்பங்களும் நான் பார்த்திருக்கேன். அப்போ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியதை நோக்கி நீங்க போகணும். முதல்வர் அவர்கள் இன்னைக்கு வந்து இப்படி நான் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அந்த அம்மாட்ட சொன்னது மனப்பூர்வமான ஒரு விஷயமாக இருந்தால்
சாரி கேட்டது ஒரு, ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் பென்னிக் ஜெயராஜுக்கோ உங்களுக்கோ உங்க குடும்பத்தோட அந்த அதிகார வர்க்க தொடர்பே உள்ள இல்லை.
கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா இல்லை. அந்த அந்த விஷயத்தை என்னால் விழா எடுத்து கொண்டாட முடியாதே தவிர கண்டிப்பாக மதிப்பளிக்க முடியும்.
கரெக்ட், மதிப்பளிப்பு.
பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிதி உதவி செஞ்சிருக்கீங்க, அரசு பணி கொடுத்துருக்கீங்க, கொடுங்க, இதெல்லாம் அரசுடைய கடமை.
ம்
ஆனால் இனி ஒரு சாவு நடக்கக்கூடாது என்பதுதான் இப்பொழுதும் நான் வந்து கெஞ்சி இருகரம் கூப்பி இறைஞ்சி.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர் பேராசிரியர் திரு Rafiq ராஜா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். அதாவது அந்த லாக்அவுட்ங்கிறதே கிட்டத்தட்ட ஒரு சகஜ நிலைக்கு வருகிறதோ என்கிற ஒரு ஐயம் இயல்பாக எழுகிறது. இந்த லாக்அவுட், அஜித்குமாரோட லாக்அவுட்டை வந்து ஆனால் முன் எப்பொழுதும் இல்லாத விட பேசும் பொருளாக மாறுவது மட்டும் இல்லாமல் நீதிமன்றமே ஒரு துல்லியமான பார்வையோட, அறத்தோட, நீதி மனநிலையோட அதை அணுவதாக ஒட்டுமொத்த பொதுமக்கள் பார்ப்பதை புரிஞ்சுக்க முடியுது. அரசும் கூட கீழறங்கி வந்து இன்னைக்கு அவருக்கு வந்து அரசு பணி அறிவிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறது. லாக்அவுட்டுங்கிறத தாண்டி போலீஸ் டெத்துங்கிறத உங்கள் இதில் நம்ம பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட அதுக்கு இதுக்கு தொடர்பு இருக்கிறத புரிஞ்சுக்க முடியும். அதே வழி, அதே வேதனை இந்த அஜித்குமாரோடைய இதில். ஆனால் ஒரு முன்னேற்றம் கம்மியாக இருக்குது. உங்களுக்கு நீதி கிடைச்சிக்கான்றது இந்த இந்த நிமிடம் வரை ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதே எப்படி சேர்த்து புரிஞ்சுக்க எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கேன், என்னுடைய அப்பாவுடைய மரணத்துக்கு முன்னாலேயும் சரி பின்னாலேயும் சரி, தமிழ்நாடு அரசாங்கம் என்பது பல வருடங்களாகவே இங்கே வந்து போலீஸ் கையில் தான் நடந்துகிட்டு இருக்கு. அது நீங்கள் கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி எடுத்து படித்து பார்த்தா தெரியும்.
ம் ம்
அவர் மிஸ்ஸாவில் இருக்கும் பொழுதும் அவர் ஆட்சிக்கே வராமல் போராட்ட களத்தில் டால்மியாபுரம் போராட்டத்தில் கலந்துட்டு இருக்கும் போதும் போலீஸ் எப்படி நடந்துக்கிட்டதுங்கிறத பற்றி நீங்கள் அவர் சொல்கிறத எழுதுனதையும் நீங்கள் படித்து பார்த்தாலும் தெரியும்.
ம் ம்
கிட்டத்தட்ட எழுபது எண்பது வருடங்களாகவே இங்கே வந்து ஒரு போலீஸ் ஆட்சி தான் நடக்குது. ஒரு அரசு நன்றாக வளர்ச்சி அடைந்த ஒரு இடத்துல வந்து ஒரு போலீஸ் தான் அவங்களுக்கு எல்லா விதமான நிர்வாக கட்டமைப்புக்கும் உதவுவதாக இங்கே நம்ம வந்து வெளிப்படையாக பார்க்க முடியுது.
ம் ம்
அப்போ என்னுடைய தந்தை மரணம் அப்படிங்கிறது ஒரு ஊரடங்கை பற்றிய ஒரு முழு அறிவு இல்லாமல், மூ ஊரடங்கை பற்றிய ஒரு முழு புரிதல் இல்லாமல், அது ஒரு மருத்துவ ஊட ஊரடங்கு என்பதை நினைவிலே இல்லாமல் தள்ளி விட்டு இறந்து போயிட்டார்.
புரிதல் இல்லாமல்,
அதுக்கு நீதியாக நான் கேட்டது அன்னைக்கும் உங்கள் சேனல் வழியாகவும் நான் கேட்டேன், சமூக வலைதளங்கள் மூலமாக கேட்டேன்.
ஆமாம் ஆமாம்
அன்னைக்கு நான் கேட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, தெளிவாக சொல்லியிருந்தேன், என்னுடைய அப்பா இஸ்லாமியர் என்பதால் தாக்கப்படவில்லை,
ஆமாம், அது உறுதியை உறுதிப்பட சொன்னீங்க.
ஒரு ரோந்து வந்த போலீஸார்கள் தள்ளுமுள்ளில் தான் இறந்து போனாருன்னு நான் பதிவு பண்ணிட்டு, தயவு செய்து போலீஸ் சீர்திருத்தத்தை முன்னெடுங்கள். அன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சி. அப்போ நான் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாத்துக்கும் நான் கோரிக்கை வச்சுருந்தேன், முகநூல் வழியாகவும் உங்களோட வீடு சேனல் வழியாகவும், வரக்கூடிய தேர்தலில் போலீஸ் சீர்திருத்தத்தை ஒரு ஒரு வாக்குறுதியாக கொடுங்க.
ம்
அடுத்து டிஎம்கே போன்ற பெரிய கட்சிகள்கிட்ட இதை வந்து ஒரு முக்கியமான விஷயமாக பேசி அதை கொண்டு வாங்கன்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன்.
ம்
அப்போ எனக்கு நியாயம்னா அது நடந்தால் மட்டும்தான் எனக்கு வந்து நியாயம் கிடைக்கல.
ம் ம்
ஆனால் அதற்கு பிறகு எங்கள் அப்பா இறந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா அன்றைய டிஜிபி தமிழ்நாட்டில் மருத்துவ ஊரடங்குல யாரும் யாரையும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ஆமாம், அது வந்தது வந்தது வந்தது.
ஒரு வருடம் கழிச்சு பழனின்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல ஒருத்தர் வந்து ஒருத்தர் இதே மாதிரி போலீஸ் எல்லாரும் அடிபட்டு சாகுறாரு. அப்போ வந்து டிஜிபியாக இருந்த அல்லது அந்த பொறுப்பில் இருந்த சைலேந்திர பாபு அவர்கள், நாங்கள் வந்து போலீஸுக்கு மனித மாண்புகளை பற்றி சொல்லி கொடுக்குறோம் ஒரு செத்ததுக்கு அப்புறம் திருப்பி.
ம் சரி சரி.
இது எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபதுல எங்க அப்பா இறந்த பொழுது அழிக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர்.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒருத்தர் கொல்லப்பட்ட பிறகு போலீஸுக்கு மனிதாபிமான அணுகுமுறை எவ்வாறு என்பது சொல்லிக் கொடுக்குறோம். சொல்லி கொடுத்துட்டீங்களா? ரெக்கார்டிக்கலாக இருபத்தி நாலு டெத்துன்னு சொல்கிறாங்க.
ம். ஆமா.
அதில் கூட குறைச்சி இருக்கலாம். ஒரு உயிர் போனாலும் அது மோசமான ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பா.
அப்போ இது ஏன் இப்போ கவனம் பெறுதுன்னா, நாடு வளர்ச்சி அடையுது, மனிதர்கள் வந்து எல்லோருமே அச்சுறுத்தப்படுறாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ ஒரு காலத்தில் நீங்கள் வந்து எடுத்தங்க கவித்தல்னு பண்ண ஒரு விவகாரத்தை இப்போ பண்ண முடியாது. ஏன்? ஜெயலலிதா எடுத்ததுக்கெல்லாம் வந்து கஞ்சா கேஸ் போட்டு யார் யாரையும் உள்ள தள்ளினாங்க. அதுக்கப்புறம் வந்து யாருமே அந்த அளவுக்கு அந்த கேஸெல்லாம் போடலை. அது ஒரு காலகட்டம், அன்னைக்கும் அது தவறு. ஆனால் அதே வழிமுறையை இப்போ பயன்படுத்த முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான கஸ்டோடியல் டெத்து அல்லது சட்டத்துக்கு புறம்பான வகையில் விசாரணை மேற்கொண்டு நடக்கப்படுற இந்த டெத்துக்கு முழுக்க முழுக்க காவல்துறை தான் பொறுப்பு. அந்த காவல்துறையில் ஆபிவஸாக நடக்குது. அது ஜெயராஜ் பென்னிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபதுடைய ஜூனில் நடந்தது. அப்பையும் நீதிமன்றம் சுமோட்டோவாக வழக்கு எடுத்து இந்த அளவுக்குலாம் விசாரணை நடந்தது.
ஆமா, ஆமா.
அன்னைக்கும் நம்ம எல்லாருமே வந்து அப்பா இனிமே ஒன்று நடக்காதுன்னு நம்பினோம்.
நிச்சயமா.
ஆனால் ஐந்து வருடங்களுக்கு பிறகு அதே போன்ற ஒரு சம்பவம் மிக வெளிப்படையாக இங்கே வந்து மனித மனசாட்சியை கலைப்பதற்கு ஒரு பெரிய அடிதடி, ஒரு கூக்குரல், காயம் இதெல்லாம் தேவைப்படுது. இதை நான் அன்னைக்கும் உங்ககிட்ட நான் பதிவு பண்ணியிருப்பேன். இப்படி எந்த காயமுமே இல்லாமல் கூட ஒருத்தர் கொல்லப்பட்டா அதுக்கும் நீங்கள் கூட நிற்கணும். அப்போ ஆண்டிகோல் நம்ம என்ன கேட்குறோம்னா, ஆட்சி மாறுது, காட்சி மாறலை. அதே நேரத்தில் இந்த அரசு இவ்வளவு வேகமாக நடவடிக்கை எடுத்ததை நான் மதிப்பளிக்கிறேன்.
ஆமா. கண்டிப்பா.
ஆனால் இது இந்த நடவடிக்கை உண்மையிலேயே உங்களுக்கு மனிதர்கள் மீதான, தமிழ்நாட்டு மக்களின் மீதான அக்கறையின்பால் வந்திருந்தது என்றால் தயவு செய்து காவல்துறை சீர்திருத்தத்தை பற்றி பேசுங்கள். ஜெய் பீமப்பையும் நான் உங்க சேனல்ல பேசியிருந்தேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
திரு முதல்வர் அவர்களே, நீங்கள் வந்து அதை பார்த்து வேதனைப்படுற இடத்துல நீங்க இல்லை, இதை மாற்று இடத்துல நீங்க இருக்கீங்கன்னு அந்த வீடியோ வாயிலாகவும் நான் கோரிக்கை வச்சிருந்தேன்.
இல்ல, நெஞ்சுக்கு நீதி விஷயத்துலயும் இந்த முழுக்கை சட்டையை பத்தி பேசியிருந்தீங்க இல்லையா?
ஆமா, நெஞ்சுக்கு நீதியில வந்து அதான் அது, அதாவது அது எடப்பாடி பழனிசாமிகிட்டயோ பன்னீர்செல்வத்திட்டயோ போய் நீங்க இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கா, அடி வாங்கியிருக்கீங்களா, ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா நம்ம கேட்க முடியாது.
ம். ம், ம். கண்டிப்பா.
ஆனால் இவர் மிசா கைதியால், மிசா கொடுமையினால் பாதிக்கப்பட்டவர். நெஞ்சுக்கு நீதியில கலைஞர் வந்து அவ்வளோ அழகா எழுதுறார், நான் வந்து ஒரு மாதம் கழித்து மாறனையும் மகன் ஸ்டாலினையும் பார்க்கறதுக்கு நான் ஜெயிலுக்கு போறேன்.
ம். ம்.
ஸ்டாலின் முழுக்கை சட்டை போட்டிருந்தார். என்னப்பா அடிச்சாங்களான்னு கேட்டேன், இல்லை என்றார்.
ம்.
ஆனால் கண்கள் மின்னின. ஆம் என்று சொல்லியிருந்தால் அன்று இரவும் அவருக்கு விழுந்திருக்கும். இதை சொல்லி முடிச்ச அந்த சீக்வன்ஸ்ல செட்டிபாபுவுடைய மரணத்தை பற்றி உண்மையிலேயே ஆத்மார்த்த நண்பராகிய திரு கருணாநிதி அவர்கள் விலாவரி எழுதுறாரு.
ம்.
படித்து பார்க்கக்கூடிய எவருக்கும் அழுகை வரும்.
ஓ!
நான் படிச்சுட்டு நானும் அழுதேன்.
ம், ம்.
அப்போ கிட்டத்தட்ட இது எப்போ நடந்தது? எமர்ஜென்சி பீரியட்ல நடந்தது.
விசாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. ம்.
அதுக்கப்புறம் ஐம்பது வருஷம் ஆ போச்சு. அப்போ ஐம்பது வருடத்துக்கு பின்னாலே இதே மாதிரி சாவு நடக்குதுன்னா கண்டிப்பாக திமுக மாதிரியான பாரம்பரிய மிக்க கட்சிக்கு நாம் கூடுதல் அழுத்தத்தையும் கூடுதல் எதிர்பார்ப்போடு தான் நம்ம இருப்போம்.
கண்டிப்பா.
ஏன்னா அவர்களுக்கு அந்த பாரம்பரியம் இல்லைங்க.
ஆமா, மற்ற கட்சிக்கு இல்லை இல்ல.
எம்ஜிஆர் எமர்ஜென்சியால பாதிக்கப்படலை, ஜெயலலிதா எம்ஜிஆர் எமர்ஜென்சியால பாதிக்கப்படலை, பன்னீர்செல்வம் எடப்பாடி யாருமே வந்து பாதிக்கப்படலை.
நிச்சயம், நிச்சயமா.
ஆனால் திரு கருணாநிதி பாதிக்கப்பட்டிருக்கிறார், ஸ்டாலின் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த படிப்பனையிலிருந்து ஒரு மாற்றத்தை நாம வந்து அழுத்தம் திருத்தமாக வைக்க வேண்டிய இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு ரொம்ப பேத்தட்டிக்கான ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. கோர்ட்டோட நடவடிக்கையை ஒரு பார்வையாளராக அல்லது பாதிக்கப்பட்டவட ஒருவனாக, மக்களின்பால் அக்கறை கொண்ட ஒருவனாக உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபதுலையும் சரமாரியான கேள்விகள் வந்தன.
ம், ம்.
இன்னும் அந்த கேஸ் முடியலங்கிறதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அந்த கேஸ் இன்னும் முடியல, வரல.
ஆமா, அந்த வழக்கு இன்னும் முடியல, தண்டனைக்கும் ஆளாயிருக்கான்னு இன்னும் வரல. ஆமா.
அப்போ இதுவும் எப்படி போக போகுது?
ம்.
இது ஒரு நாலு நாள் கழிச்ச பிறகு என்ன ஆகும்? மக்கள் அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம். ஆனால் ஆட்சியாளர்களுக்கும் பொறுப்புல இருக்கவங்களுக்கும் இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயமா இது இருக்கணும், முதன்மை விஷயமாக இருக்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
இதுல ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் இருப்பதாக செய்யும்போது, இப்போ உங்க தந்தை இறந்த போதும் அடிக்கக்கூடாதுன்ற வந்தது போல, இதுல என்ன ஆயிருக்குன்னா, இப்ப இந்த ஸ்பெஷல் டீம் சொல்றாங்க இல்லையா, எஸ்பி ஸ்பெஷல் டீமாக இருக்கும், டி டிஎஸ்பி ஸ்பெஷல் டீமாக இருக்கும், இதெல்லாம் வந்து அதிரடியாக கலைத்திருக்கிறார்கள். இது என்ன, ஏன்னா இது மேலதான் அவங்க யார் வேணாலும் அடிக்கலாம், எங்க வேணாலும் தூக்கி போட்டு எந்த எந்த ஜெயில் வேணாலும் போட்டு போலாங்கிற ஒரு முதல் அந்த ஒரு பார்வை இருந்தது, அந்த ஒரு நிகழ்வு இருந்தது இல்லையா? இப்போ அதை அதிரடியாக கலைச்சிருக்காங்க.
நான் மிக வருத்தத்தோட பதிவு பண்ண விரும்புகிறேன். கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. அப்போ தனிப்படை மட்டும்தான் பிரச்சனையா? அப்போ அஃபிஷியலாக போலீஸ் உள்ள தூக்கி வச்சு நொக்கு நொக்கு நொக்குன்னா பிரச்சனை கிடையாதா? ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு அப்போ ஒன்று இருந்ததுங்க. ஜெயராஜ் பென்னிஸ் கேஸ்க்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் கலைக்கப்பட்டது.
ஆமா.
நான் அன்னைக்கு உங்கள் வீடியோவில் தான் பதிவு பண்ணியிருந்தேன். ஆமாம், நிஜமாவே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் தான், ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் பப்ளிக் கிடையாதுன்றதை உங்கள் இதில் நான் பதிவு பண்ணியிருந்தேன்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது ஒரு விஷயத்தை கலைப்பது, இப்போ காவல்துறைக்கு நண்பர்கள் அப்படிங்கிறது எதுக்கு?
ம், ம். நண்பன் போட வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போ பப்ளிக்கு தான் நண்பர்கள் வேணும்.
ம், ம்.
என்ன கேட்கலாம்? காவல்துறையில் எண்ணிக்கை குறைவாக இருக்கு, நிறைய வந்து ஆட்களை போடுங்க, அது ஒரு கோரிக்கை இருக்குல்ல, சங்கம் வைக்கணுன்ற கோரிக்கை இருக்குது, அவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்குது.
ஆமா.
இது அதை செய்யாம ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் இப்போ தனிப்படைன்னு சொல்லி உண்மையிலேயே இப்படியெல்லாம் ஒன்று இருக்குங்கிறதே இங்கே நிறைய பேருக்கு தெரியாதுங்க.
சீர்திருத்தம் தெரியாது.
இன்னைக்கு காலையிலுமே பார்த்தீங்கன்னா அறிவு பார்த்தீங்கன்னா முதல்ல நியூஸ் கார்டு தான் நம்ம பார்க்குறோம். நெல்லையில் தனிப்படை கலைப்புன்னு முதல் நியூஸ் வருது, பின்னாலேயே வந்து தமிழ்நாடு முழுவதும் கலைப்புன்னு வருது.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நான் கேட்குறேன், இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, என்னுடைய அப்பாவை தாக்கின போலீஸ்காரர் யூனிஃபார்ம்ல இல்லை, என்னுடைய இறந்து போன என்னோட அக்கா பையனை வேற ஒரு வழக்கில் தூக்கிட்டு போன அவங்களும் யூனிஃபார்ம்ல இல்லை.
ம், ம்.
அப்போ இவங்கெல்லாம் யாரு? நம்ம போலீஸ் நினைச்சிட்டு இருக்கோம், அல்லது நமக்கு பாத்தியப்பட்ட டிப்பா ஸ்டேஷனுடைய காவலர்கள் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி அவங்க இல்லை. அப்ப இந்த மாதிரியான இந்த இம்மிடியட் ஆக்ஷன்ஸ்
ஏன்னா இந்த அஜித் விஷயத்துல தலையிட்டவங்களும் தனிப்படை தான்.
அதான் சொல்றேன். அப்போ நடந்ததுக்கு அப்புறம் அந்த தனிப்படையை கலைக்கணும் அப்படின்னா கலைச்ச வரைக்கும் ரைட்டுன்னு நாங்கள் சும்மா இருக்கணுமா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போய் தனிப்படை வந்த மாதிரி இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ள வேற என்னமாவது ஒன்று வருமா? அப்போ உண்மை என்னன்னா, க இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும் பொழுது பெருவாரியான மக்களை வந்து அதை சாந்தப்படுத்தும்.
ஆமா.
அது வந்து நான் ஒரு அரசியல் நடவடிக்கையாக புரிஞ்சுக்கிறேன், மதிப்பளிக்கிறேன்.
குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு நடவடிக்கை.
அதே நேரத்தில் எல்லா விஷயத்தையும் ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடை ஒரு கவர்மெண்ட் பண்ணிட்டே இருக்க முடியாது.
ம்.
ஒரு தனி மனிதன் ட்ரை பண்ணிட்டு தப்புனா மாத்திக்கிறதுக்கு நிறைய வழிமுறை இங்கே இருக்கு, சரிங்களா?
கண்டிப்பா.
அப்படின்னா இப்போ ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதி ரெண்டாயிரத்தி நாலுல மதமாற்ற தடை சட்டத்தையும் ஆடு மாடு ஆடு கோழி பயிடு தடை சட்டத்தையும் கொண்டு வந்து திருப்பி மாத்தினாங்களே, விழா எடுத்துருவோமா?
ஒரு அரசுக்கு ஆமா.
ஒரு அரசியல் கட்சி என்பது, ஒரு அரசு என்பது பாரதூரமான விஷயங்களை சிந்தித்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். பட் இம்மிடியட் ரியாக்ஷன்ஸ் தான் இங்கே போயிட்டே இருக்குது. எனிவே வரவேற்கிறோம்.
கண்டிப்பா.
இனிமேயாவது முதல்வர் அவர்கள் இன்னைக்கு வந்து இப்படி நான் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அந்த அம்மாட்ட சொன்னது மனப்பூர்வமான ஒரு விஷயமாக இருந்தால்
சாரி கேட்டது ஒரு, ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் பென்னிக் ஜெயராஜுக்கோ உங்களுக்கோ உங்க குடும்பத்தோட அந்த அதிகார வர்க்க தொடர்பே உள்ள இல்லை.
கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா இல்லை.
ஆமாம்,
அந்த அந்த விஷயத்தை என்னால் விழா எடுத்து கொண்டாட முடியாதே தவிர கண்டிப்பாக மதிப்பளிக்க முடியும்.
ஆ கரெக்ட், மதிப்பளிக்கும்.
அந்த மதிப்பு, உங்கள் மீதான எங்களுடைய மதிப்பும் எங்களுடைய நம்பகத்தன்மையும் நீடிக்க வேண்டும் என்றால் தயவு செய்து இது இதை பற்றின ஒரு முழுமையான ஒரு ஆய்வு முறைக்கு வாங்க. முழுமையா ஒரு போல் காவலர் சீர்திருத்த விஷயத்தை பற்றி பேசுங்க. திரும்ப திரும்ப இந்த இன்னார் போலீஸ் தான் பிரச்சனைக்குரியவங்க, எடப்பாடி வந்தா எல்லாம் மாறிடும், ஸ்டாலின் வந்தா எல்லாம் மாறிடும், அப்படி இல்லை இது. ஏன்னா போலீஸ் உறுப்புகள் என்பவை அரசை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட்டாக இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட் நடக்கக்கூடிய சிக்கல்களை போலீஸ் மந்திரியாக இருக்கக்கூடியவங்களும் அரசுக்கு தலைமை வகிக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக சரி செய்ய வேணும். அப்போ இது வெறும் டெம்பரவரியாக ஒரு இம்மீடியட் ஆக்ஷனாக இருக்காம இது ஒரு நீண்ட கால தீர்வை நோக்கி இனி ஒருத்தரையும் அடியே சாகிற வரைக்கும் நீங்கள் போக வேணாங்க, அடிக்கவே கூடாது. நான் இப்போ ஒரு ஒரு வீடியோ கிளிப் பார்த்தேன், அது நிஜமா பொய்யான்னு தெரியல, பட்டு டிவியில் பார்த்தேன். கஸ்டடியில் நைட்டு யாரையும் வச்சுக்க கூடாதுன்னு ஒரு ஒரு அதிகாரி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
எல்லா முடிவையும் வரவேற்கிறேன், தயவு செஞ்சு செய்யுங்க, தயவு செஞ்சு.
புரியுது புரியுது புரியுது.
இதெல்லாமே ரிஃபார்மேஷனோட ஒரு பகுதி தான்.
ம் ம்
அப்போ இந்த ரிஃபார்மேஷன் என்னென்னங்கிறத பற்றி ஒரு சஜஷன் கேளுங்க, ரிஃபார்மேஷன் என்னென்னங்கிறத பற்றி ஒரு குழு அமைங்க. எது எதுக்கோ குழு அமைக்கிறீங்கல்ல, எதுக்கும் குழு அமைங்க.
ஏ நீங்கள் சொல்கிறத நீ ஹென்ரியுமே அப்படி ஹென்ரியுமே அதை இன்னைக்கு பரிந்துரைச்சிருக்காரு, சிறப்பு சட்டம் கொண்டு வாங்கன்னு இருக்காரு.
கண்டிப்பா என்னுடைய முக்கியமான கோரிக்கை அதுதான். ஏற்கனவே சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு தனி சிறப்பு சட்டம் கேட்டு இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றலை. ஆனால் நான் என்ன கேட்கிறேன், ஏன் நாங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம்ல, எங்க பேராலும் இங்க கொடுக்க வேணாம், உங்களுடைய தந்தையாருடைய ஆத்ம நண்பராகிய சிட்டிபாபுவின் பெயரால் அந்த சட்டத்தை கொண்டு வாங்க.
ம் ம் புரியுது புரியுது.
அவர் சிறை கொட்டடியில் பாதிக்கப்பட்டு தான் இறந்து போனார்ன்றது உங்களுடைய தந்தையாருடைய முன்னாள் முதல்வர் கலைஞருடைய பதிவு. அவர் பெயராலாவது ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. அப்ப கஸ்டோடியத்துக்கு யார் பொறுப்புங்கிறத இங்க கேள்வி. அப்போ அந்த கடுமையான ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். அந்த சட்டத்திலிருந்து முறையான நடவடிக்கை இருக்கணும். இனி ஒரு மரணம்ன்றது மட்டும் இல்லை, இனி ஏன்னா மரணம் மட்டும்தான் பேச பொருளா மாறுது.
ம் ம்
அடி வாங்கிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு செத்து போனவனும் இருக்கான், அடி வாங்கிட்டு லைஃப் லாங்கா ஒச்சமானவனும் இருக்கான், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அவமானத்தை சந்திச்சவங்க ஆயிரக்கணக்கான குடும்பங்களும் நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம்.
அப்போ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியதை நோக்கி நீங்க போகணும். அப்போ வெறும் சட்டம் கொண்டு வர்றது மட்டுமல்லாமல் உடனடியாக ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது உடனடி தேவை. அது மட்டுமல்லாமல் காவல்துறை சீர்திருத்தத்தை பற்றி ஒரு குழு அமைச்சு பேசுங்க.
குழு
நான் கேட்குறேன், எதற்காக காவல் நிலையங்கள் எல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாவே பெரும்பாலும் இருக்கு? ஏன் ஊருக்குள்ள இருக்க மாட்டேங்குது? கண்டிப்பா பாத்ரூம் உட்பட எல்லா இடங்களையும் சிசிடிவி கேமரா வைங்க.
புரியுது.
போலீஸை உண்மையிலேயே பொதுமக்களோட மிங்கிளாக விடுங்க. நம்மளும் பார்க்குறோம், ஒரு திருவிழா நடக்குது, பந்தோபஸ்தா பார்த்துக்கிறது யாரு?
ம். போலீஸ் தான்.
காவலர்கள் தான். நமக்கு ஏதாவது உங்ககிட்ட பிரச்சனைகள் இருக்கா? அந்த நேரத்தெல்லாம் ஃப்ரெண்ட்லியாக தானே இருக்கீங்க.
ஆமாம்,
ஒரு அரசியல் கூட்டம் நடந்தாலும் சரி, திருவிழா கூட்டம் நடந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்லியாக தானே இருக்கீங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களை இப்போ எங்களோட நண்பராக தானே பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
ஆனால் ஒரு மூர்க்கம்னு வரும்பொழுது, ஒரு விசாரணை வரும்பொழுது எல்லா சட்ட மாண்புகளையும் மறுத்து விட்டு தூக்கி கிடப்புல போட்டுட்டு நீங்கள் பாட்டில் வந்து சண்டை பிரசண்டம் பண்ணீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது?
விசாரணை என்று வரும்போது
அப்போ காவல் நிலையங்கள் ஊருக்குள்ளே இருக்கணும். பொதுமக்கள் அடங்கிய, திருந திருநம்பிகள் அடங்கிய, பெண்கள் அடங்கிய, சமூக ஆர்வலர் அடங்கிய ஒரு குழு ஒன்று இதை மானிட்டர் பண்ணணும். அப்போ இந்த விசாரணைக்கு எப்படி ஒரு காலத்தில் வந்து கைவிலங்கு போட்டு கூட்டு போனாங்க, இப்பெல்லாம் கைவிலங்கு போட்டுலாம் நீங்கள் போக முடியாது.
ம்
அது மாதிரி பெண்களையும் இரவு நேரத்தில் கைது பண்ணலாம். இப்பெல்லாம் காலையில் ஏழு மணிக்கு உள்ளார பெண்களுக்கு இப்படியெல்லாம் மாற்றங்கள் வந்தது இல்லையா?
ஆமாம். ம்.
அது போன்ற இந்த கஸ்டோடியல் டெத்தை குறைக்கிறதுக்கு போலீஸில் லத்தியை பிடுங்கிறதுல இருந்து அவர்களுக்கு சங்க வைக்கிற உரிமையிலிருந்து ஒட்டுமொத்தமாகவே ஒரு ரிஃபர்மேஷனுக்கான ஒரு ஆய்வுக்குழுவை போடுங்க. அதோட பரிந்துரையை தயவு செஞ்சு நடைமுறைப்படுத்துங்க.
இதில் விசாரணை போல பொறுத்தளவு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ சி சிபிசிஐடிக்கு மாற்றுறதோ அல்ல சிபிஐக்கு மாற்றுறதோ, இன்றைக்கி கூட சிபிஐக்கு மாற்றுறதுக்கு நான் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவர் பரிந்துரைச்சிருக்காரு. ஆனால் இதில் எல்லாருமே மனித உரிமையாளர்களும் முக்கியமாக சொல்றது என்னன்னாக்கா, அந்த விசாரணை குழு உள்ளவருடைய அந்த காத்திரமான சுதந்திரமான அதாவது முடிவுகள் எடுப்பதோ அல்லது ஒரு குற்றறிக்கை தாக்கல் செய்வதோ எல்லாமே ஒரு சார்பு நிலை இருக்குது.
கண்டிப்பா
எதுலேயுமே வந்து கடந்த கால வரலாறுகள் அதை வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டுவதாக இல்லைங்கிறாங்க. அதனால உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ ஏற்படுத்துகிற குழு தான் இன்னைக்கு சரியானதான். ஏன்னா இந்த வழக்கில் விட உயர்நீதிமன்றத்தோட தலையீடு தான் மிகப்பெரிய அளவில் மக்களுடைய வரவேற்பு பெற்றிருக்கு இல்லையா? அது யாரிடம் போவது சரி? இது சிபிஐ தான் போகணும்னு சொல்லி பிஜேபியோ ஏடிஎம்கேக்கோ கோரிக்கை வைப்பதெல்லாம் சரியா?
இல்லை, அதாவது மாநில மைய அரசுகளுடைய உறவு நிலை சிக்கல் இது.
ம்.
இங்கே மாநிலங்கள் என்பவை சுயாட்சி பெற்றவை அல்ல. இப்போ மாநில ரீதியான ஒரு காவல்துறை இருக்குது, மத்திய அரசுக்கு ஒரு காவல்துறை இருக்குது. ஸோ இது மத்திய மாநில அரசு உறவு சிக்கல் தான். உண்மையை சொல்ல போனால் திரு கலைஞர் அவர்கள் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் மாநில சுயாட்சி அப்படிங்கிறத பற்றின ஒரு பெரிய விவாதத்தை எடுத்திருக்காரு.
ஆமாம், இந்தியா முழுக்க எடுத்துட்டு
மாநில அதிகாரங்கள் எதுன்னு கேட்டிருக்கிறார். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாநில போலீஸ் அதிகாரிகள் விசாரிப்பது என்பதுதான் சரி. ஆனால் எதிர்கட்சிகள் விட்டுருவாங்களா?
ம்.
இதே சிபிஐ விசாரணையை திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் கேட்டிருக்கு, அவங்களும் அங்கே மாற்றிருக்காங்க.
ஆமாம்
அப்போ நமக்கு தேவை நியாயம். கண்டிப்பாக சமூக ஆர்வலர்கள் மட்டும் கிடையாது, அவர்களுக்கே ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை இல்லைனால தான் இங்கேயும் அங்கேன்றாங்க.
ஆமாம்.
நீங்களே உங்களுக்குள்ள நம்பலைன்னா நாங்கள் எதுக்கு உங்களை நம்ப போகிறோம்? அப்போ கூடுமான வரையில நீதிமன்றம் நியமிக்கக்கூடிய ஒரு கமிஷன், அந்த நீதிமன்ற கமிஷன்லையும் ஏற்கனவே இருக்கக்கூடிய இதுல வேலை செஞ்சக்கூடிய ஆட்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், இவங்களை உள்ளடக்கிய ஒரு ஒரு குழு அதில் வந்து இருக்கணும். அதுதான் அது மானிட்டர் பண்ணணும். மற்றபடி இது போலீஸ் அதிகாரத்தில் கை வைக்கிற விவகாரமாக அது இல்லை. இங்கே போனாலும் சரி அங்கே போனாலும் சரி, சில கேஸ் இங்கேயே வெற்றிகரமாக நடந்திருக்கும், சில கேஸ் அங்கே போய் தோத்துருக்கும், இல்லை அங்கே வெற்றிகரமாக நடந்து இங்கே தோத்துருக்கும். பிரச்சனை அது வரல. அப்போ ஒரு சக்சஸ் இதுக்கு தான் இதுக்கு தான் கமிட்டி வேணுன்ற.
ம் ம்.
அப்போ ஒரே நேரத்தில் நம்ம மாநில உரிமையை பற்றியும் பேச வேண்டி இருக்குது, மத்திய அரசுடைய உச்சபட்ச அதிகாரத்தை பற்றியும் பேச வேண்டி இருக்குது. நடுவில் எங்களுடைய நியாயம்ங்கிறதும் எங்களுடைய வாழ்வியல் உரிமையும் வந்து குறுக்கிடுது. அப்போ உங்களுக்குள்ள இந்த அரசியல் சண்டையில எங்களை பலிகடாவாக்க அல்லது எங்களை துருப்புச்சீட்டாக பயன்படுத்திக் கொள்ளாதீர்கள். எங்களுக்கு வேண்டியது ஒரு நிம்மதியான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு கூடுமான வரையிலும் நீதித்துறை. அப்புறம் நான் அடுத்து என்ன பிரச்சனை வரும், நீதித்துறையிலும் அவங்க வந்துட்டு இந்த கேள்வியெல்லாம் வரத்தான் செய்யும்.
கண்டிப்பா
ஸோ கூடுமான வரையிலான ஒரு விஷயம்னு சொல்லும் பொழுது இன்று சிபிஐக்கு மாற்றப்பட்டதா ஒரு பாராட்டு பத்திரம் வாசிப்பதோ, சிபிஐக்கு மாற்றப்பட்டாச்சு சொல்லாதீங்கன்னு சொல்றதோ, இல்லை பிஜேபிக்காரங்க வந்து சிபிஐ மாற்ற மாட்டாங்கன்னு எதிர்பார்க்குறது, இதெல்லாம் வந்து அவர்களுடைய அரசியல் சண்டை. அது பொதுமக்களுக்கு அது ஒரு, நீங்களே சொல்லுங்களேன், விசாரிக்க வர்ற எனக்கு இப்போ யாராவது உங்களை எங்களை உங்களையோ என்னையோ விசாரிக்க வந்தாங்கன்னா இவங்க எங்கேருந்து வர்றாங்கிறதெல்லாம் எனக்கு மைண்ட்லேயே இல்லை.
பயனளிக்காது. ம் பிரச்சனை இல்லை. ம் ம்
ஏன்னா நான் எப்படி இதுல இருந்து நான் முழுமையான ஒரு விசாரணைக்கு ஒத்துழைக்கிறது, நான் எப்படி விடுதலை ஆகிறது, அல்லது நான் எப்படி வந்து எனக்கு பாதிப்புக்குள்ளான விஷயம் நியாயங்கள் எதுக்கும் நான் நகர போறேன். ஸோ பொதுமக்களாகிய எங்களுக்கு யார் விசாரிக்கிறாங்கிறத பத்தின பிரஞையே கிடையாது. அதை பற்றி தெரிந்த இந்த அரசுகள், மத்திய மாநில அரசுகள், அதை பற்றி தெரிந்த சமூக ஆர்வலருடைய குரலை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் கமிட்டி. அப்ப இந்த கமிட்டியுடைய முடிவையும் நீங்க சேர்த்து, ஆனா கமிட்டின்னு சொல்றோம், ஏற்கனவே அருணா ஜெகதீசன் கமிட்டி வந்தது, என்ன நடந்தது என்ன நடந்தது?
அருமையான ரிப்போர்ட்டு, யார் எதிர்பாரா ரிப்போர்ட்டு.
அப்ப எதிர்கட்சி ஆட்சியில் நடந்தக்கூடிய விவகாரத்துக்கே ஒரு முடிவெடுக்க முடியல. இது இது பெரிய குழப்பமா இருக்குது.
ம்
இதுக்கு நாங்க இப்ப மக்கள் வந்து எங்க கை காலை உடச்சா கூட நாங்கள் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்
சரி, வாழ்வாதாரம் சிக்கலா இருக்கு, அவங்க வரியை போட்டு சாவடிக்கிறாங்கன்னா இங்க இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து சாவடிக்குது அப்படின்னா ஏதோ ஒன்று இருக்கும். ஆனா ஒட்டுமொத்தமா வந்து எதுக்குமே ஒரு தீர்வுமே கிடையாதுன்னா நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுன்னு இருக்கிறதா, இல்லை பரவாயில்ல வீட்டுக்கு ஒருத்தர் பலி கொடுப்போம்னு நாங்கள்லாம் வந்து துணிஞ்சு போய் இந்த மாதிரியான வீட்டுக்கு ஒரு ஆளை பலி கொடுத்துட்டு உட்காந்து ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுட்டு இருக்கிறதா?
ம் ஓகே, புரியுது. இறுதியாக ஒரு கேள்வி என்னென்னா, இந்த பிரச்சனைக்கான மூல காரணம் குறிப்பாக அஜித்குமார் டெத்துலேருந்தே வருவோமே, அவர் அவருக்கு சாவறதுக்கு ஒருவேளை போலீஸோட சித்திரவதை காரணமாக இருந்தால் கூட குறிப்பிட்ட அந்த லேடி, அந்த டாக்டர் தான் இன்னைக்கு ஒரு பெரிய பேசும் இல்லாமல் கடந்த காலத்துடைய அவருடைய ரிப்போர்ட்லாம் அவ எஃப்ஐஆர் இருக்குது, அவன் மேலே மோசடி வழக்குலாம் இருக்குது. கிட்டத்தட்ட இது இந்த அதிகார வர்க்கங்கள் விசாரணையின் போது லாக்கப் இறந்தாலாம் கண்டிப்பாக இவங்களும் குற்றவாளி தான். ஆனால் மூல காரணமும் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ அந்த லேடியும் குற்றவாளியாக சித்தரிக்கப்படுறார். இப்போ இந்த பிரச்சனையோட அவங்களையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது இந்த அஜித்குமார் டெத்தை பொறுத்தளவு.
இந்த thirupuvanam மரணத்தை பொறுத்தளவில் தனிப்படை என்பது அவங்கள தனிப்படை வந்து அந்த பையனை வந்து ஸ்டேஷனுக்கே கூட்டு போகாமல் எஃப்ஐஆரே போடாமல் வெளில வச்சு விசாரிச்சாங்கன்னும் போது தான் அப்போ யார் சொல்லி இந்த நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வி வரும் பொழுது தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுடைய பின்புலம் ஆராயப்படுது.
ஆமாம்.
அதை தாண்டி வந்து இதில் ஒரு பெருமதியும் பெருசாக கிடையாது. உண்மையிலேயே இந்த காவலர்கள் தான் பொறுப்பு அப்படின்னு முடிச்சிட்டிங்கன்னா இவங்களோட பேக்ரவுண்டை பத்தின கவலை நமக்கு இல்லை.
இல்லை.
ஆனால் இவர்களுக்கு எங்கிருந்து ஆணை வந்தது அதை அரசு தான் விளக்கணும்.
ம் அதுதான் இப்போ மிக முக்கியமான அதிகாரிங்கிறது வெளியே வந்திருக்கு.
அதே அரசு தான், அதெல்லாம் டவுட்டுங்க, அதெல்லாம் என்ன முடிவாகலை, அது டவுட்டு.
ம் ம்
அப்புறம் இந்த அம்மாவுடைய இந்த குற்றவியல் பின்பணியெல்லாம் ஆராயிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து இதெல்லாம் அன்ப்ரூவன், அதெல்லாம் டவுட், அதெல்லாம் அதெல்லாம் வரட்டும், நீங்கள் பேசுங்க.
ம்
ஆனால் அதன் காரணமாக இங்கே இருக்கிற போலீஸ் எல்லாம் வந்து ஒன்றும் தெரியாதவங்க இவங்கெல்லாம் அங்கேருந்து இல்லை இல்லை அப்படி அந்த முடிவுக்கு போயிடக்கூடாது.
அப்படி சொல்லவே முடியாது. அப்படி போயிடக்கூடாதுன்னு நம்மளும் சொல்றோம்.
ஏன்னா இந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், அப்போ இன்ஃப்ளூயன்ஸான ஆள் ஒரு ஆள் சொன்னால் ஒரு ஆள் அடிச்சு கொள்வீங்களா? அப்போ தனி மனிதர்கள் ஈகோவில் இருப்பாங்கங்க, தனி மனிதர்கள் பழிவாங்க உணர்ச்சியோடு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் சட்டவாத நடைமுறை இங்கே இருக்குது, சட்டம் இருக்குது. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு விருப்பு வெறுப்பு இல்லாத அளவில் ஒருத்தர் இருக்கிறாங்க. இப்போ நீங்களே இருக்கிறீங்க, ஒரு போலீஸு ஒரு ஆளை நீங்கள் விசாரிக்கிறீங்கன்னா அன்ஆர்கனைஸ்டு பீப்புள் ஏதாவது ஒன்று பண்ணினா போலீஸுக்கு எதுக்குங்க கோவம் வரணும், எதுக்கு ஈகோ வரணும்?
ம்
வரக்கூடாது.
கண்டிப்பா.
தனி மனிதர்களுக்கு வரும். அப்போ இந்த அம்மாவுடைய விவகாரம் என்பது தெரியல. அப்படி உண்மையிலேயே ஒரு சின்ன விவகாரத்துக்கு பூதகரமாக்கி ஒரு உயிரை போக்குற அளவுக்கு அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இப்பயாவது சொல்லணும் அவங்க யார்கிட்ட வச்சு நான் பேசுனேன்னு.
ம் ம்
ஏன்னா ஒரு கல்லூரி பேராசிரியர் ஒருத்தருடைய விவகாரம் வந்தது, யாரோ சம்மந்தப்படுத்தப்பட்டாங்க.
ம் ம்
இன்ன வரைக்கும் நிர்மலா தேவிங்கிற ஒரு பேர் தான் நமக்கு வெளில தெரியுமே தவிர யாருக்காக அவர்கள் வேலை செஞ்சாங்கன்னு இன்ன வரைக்கும் வெளியே வரல.
வெளியே வரல. இல்லை.
அப்ப நான் இப்ப இந்த நிகிதாவுடைய பின்புலத்துல இருந்து யார் வந்தாங்கிறது மட்டும் எனக்கு வருமாங்கிற எப்படி வரும்? எனக்கு நம்பிக்கை முதல்ல எப்படி வரும்? ஆக இது என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த அம்மாவுடைய பின்புலத்தை நீங்க தாராளமா வந்து துப்பு துலக்குங்க பண்ணுங்க, தயவு செய்து அதை நீட்டித்து ஏமா நீங்க யார் மூலமா ஆர்டர் வந்தது, இந்த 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 இடத்த இது இதுக்கு மட்டும்தான் அதுக்கு பெருமதி.
ம் இந்த இந்த இடத்துக்கு வரணுங்கிறீங்க. Correct correct correct.
மற்றபடி அந்த அம்மாவுடைய பின்புலத்தை பற்றி அவங்க மோசடி புகார சிக்கனதா சொல்றாங்க. எப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க மேல எஃப்ஐஆர் இருக்கான். நல்ல வேளை இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு போகாம ஒரு பதினாறு வருஷத்துலயாவது வந்துருச்சு, சரிங்களா?
அப்படி பார்த்தா அஜித் குமார் மேல எந்த எஃப்ஐஆரும் இல்லை இது வரைக்கும்.
அப்ப விவகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் அவங்க வந்து யாரு மூலமாகவோ இந்த பையனை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அழுத்தம் கொடுத்தாங்கன்னா யார் அவங்க, அதை நீங்க வெளிக்கொண்டு வர்றதுக்கு தான் இவங்களுடைய பின்புலம் தவிர அசல் பிரச்சனை விட்டு இந்த இவங்க பின்னாடி போறது அப்படிங்கிறது ஒரு தீர்வா இருக்காது.
புரியுது புரியுது.
ஆக என்ன, ஒரு இளம் ஒரு இளைஞர் வாழ வேண்டிய ஒரு குருத்து என்ன ஏது நடந்ததுன்னு தெரியாம ஒரு பக்கம் இன்னும் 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 கொஞ்ச நாள் கழிச்சு என்ன வரும் தெரியுங்களா? அவர் ஐநூறு ரூபா கேட்டாராமே, அரசாங்கத்துக்குள்ள இலவச சேவைக்கு ஒருத்தர் ஏன் வந்து காசு கேட் கேட்கணும், இப்படிலாம் வரும். செத்தவனுக்கு நம்ம ஊர்ல அறிவுரை பண்ற கூட்டமும் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அது இருக்கு.
அதுவும் திட்டமிடப்பட்ட அரசியல் தான். ஏன்னா நாங்க நிறைய பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம்.
ஓகே, புரியுது.
அப்ப விவகாரம் அவர் திருடராகவே கூட இருக்கட்டுமே, அதுக்கு கொலை தீர்வு அல்ல. அந்த அம்மா இன்ஃபுளுசராகவே இருக்கட்டுமே, அப்ப அந்த அம்மா சொன்னா நீங்க கேட்பீங்களா அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்போ முடிவுக்கு கொண்டு வாங்க. இந்த விசாரணை வளையத்துக்குள்ள ஏற்கனவே அந்த சம்பந்தப்பட்ட டிஎஸ்பி காத்திருப்பட்டியல் அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமா,
அப்ப ஏதோ ஒரு லிங்க் இருக்கா, அல்லது அவருக்கும் இதுல லிங்க் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக, அல்லது பொறுப்பா அவரும் தான் பொறுப்புங்கிறதுக்காக அவரை வந்து காத்திருப்பு வச்சிருக்கான்னு தெரியாது. ஆனால் இந்த தனிப்படை யாரின் கீழ் செயல்படுகிறது, அவர்கள் எப்படி இந்த, ஏன்னா பாதிக்கப்பட்ட அந்த போராட்டத்தை நடத்துக்கு கொஞ்சம் நேரத்துக்கு பின்னாலேயே பார்த்தீங்கன்னா அந்த காவலர்களுடைய மனைவி மனைவிகள்லாம் சேர்ந்து அவங்களும் போராட்டம் பண்றாங்க.
ஆமா.
அந்த அம்மாவுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். என்ன சொல்றாங்க? அவங்களுக்கு எங்களுக்கு என்ன தனிப்பட்ட பகையா, மேலதிகாரிகள் சொன்னு சொல்லி தான் நாங்க செஞ்சோம்னு சொல்றாங்க சொல்றாங்க அப்படி அவங்க சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பொறுப்பு இருக்கு.
ம். ஆமா, முக்கியமான தகவலை பதிவு பண்றேன். அதை நம்ம கடந்து போக முடியாது. ஆமா. ம்.
கண்டிப்பா அவங்களுடைய வீட்டுக்காரவங்க நீங்க போய் பாப்ப பாப்பீங்களே, உண்மை வெளிக்கொண்டு வரதுக்கு உதவி செய்யுங்க, வாங்க நீங்களும் வீதிக்கு வாங்க.
ஆமா. ம். ம்.
ஏன்னா அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க, போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லைன்னா பொதுமக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்?
புரியுது. ம். ம்.
வாங்க, இப்ப தானே வரீங்க, வாங்க, அடுத்தவருடைய வழியை நீங்க உணரவேலாம் வேண்டாம்.
ம். ம். ம்.
உங்களை பாதுகாத்துக் கொள்வது கூட தனிப்பட்ட முறையில் பாதுகாத்துக் கொள்ள முடியாது. அது ஒரு ஹோலு ஹோலா செய்ய வேண்டிய ஒரு விவகாரம்ன்றதை விளங்கிக்கங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த கோயிலுக்கு வந்த அந்த பெண்ணுடைய பின்புலம் பற்றி எனக்கு பெருசா வந்து, ஏன்னா அதெல்லாம் யூகங்கள், குற்றச்சாட்டுகள், அது வந்து பொய்யா கூட நாளைக்கு இருக்கலாம், நாளைக்கு உண்மையா கூட இருக்கலாம். உண்மையா இருந்தாலும் இந்த விசாரணையுடைய எல்லை அதுதான், பொய்யா இருந்தாலும் செய்ய வேண்டிய நியாயம் என்பது அதுதான். அப்ப இதுக்கு பின்னால யார் இருக்கா அப்படிங்கிறத பற்றி அதுதான் திருப்பி சொல்றேன், பின்னால யார் இருக்கான்னு தண்டிக்க வேண்டியது இந்த தனிப்பட்ட கொலைக்கான ஒரு நியாயம். இனி ஒரு சாவே நடக்கக்கூடாதுங்கிற ஒரு நீதி இருக்குல்ல, அந்த நீதிக்கு நீங்க இப்போ காவல்துறை சீர்திருத்தத்தை தான் கொண்டு வரணும்.
ம்.
அதை விட்டுட்டு தான் மனிதர்கள் வந்து கண்டிப்பா அதை விட்டுட்டு தான் நம்ம வந்து, அதாவது தனிப்பட்ட முறையில் இன்னைக்கு சரி பண்றது ஒண்ணு, இந்த விஷயத்துக்கு ஏன்னா அந்த அந்த மக்கள் அந்த அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிதி உதவி செஞ்சிருக்கீங்க, அரசு பணி கொடுத்துருக்கீங்க, கொடுங்க, இதெல்லாம் அரசுடைய கடமை.
அதுதான் இறுதி தீர்வுங்கிறீங்க. ம்.
ஆனால் இனி ஒரு சாவு நடக்கக்கூடாது என்பதுதான் இப்பொழுதும் நான் வந்து கெஞ்சி இருகரம் கூப்பி இறைஞ்சி கேட்டுக்கிற விஷயம். ஏன்னா சாவுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லைங்க, அது அன்எக்ஸ்பெக்டட் டெத்து. இந்த மாதிரி நிறுவன படுகொலைகள்லாம் அவ்வளவு சீக்கிரமா வந்து நம்ம கடந்து போக முடியல. எத்தனையை பார்க்கறது, விபத்து வேற, திட்டமிடப்பட்டு தன் அதிகாரத்தின் அதிகாரத்தின் கீழே திட்டமிடப்பட்டு செய்யறது வேற, அதிகாரத்துக்கு கீழே இருக்கவங்களை போட்டு சாவடிக்கிறது வேற. இது எல்லாத்துக்கும் தீர்வு செய்ய வேண்டிய பொறுப்பு அரசு, திமுக அரசு அதை செய்யும்னு இந்த வீடியோ வாயிலாக நான் நம்பி தான் கேட்கிறேன்.
புரியுது.
கண்டிப்பா செய்யணும்.
ஓகே. இது வந்து ஒரு பிரச்சனை வருது, ஒருத்தர் சாகுறாரு, அது மீடியா முழுக்க பேசும் பொருளாக. ஏன்னா இந்த இருபத்தி நாலு லாக்அப் டெத்தில் அநேகமாக இதுதான் பெரிய அளவுக்கு சாத்தான்குளம் மாதிரி வெளியே வந்திருக்கு. அதன் விளைவாக த நீதிமன்றம் தலையிட்டிருக்கு. ஒரு நியாயத்தை நோக்கி போவதாக நமக்கே ஒரு தோற்றமளிக்கு ஒரு ஆறுதல் அளிக்கிறது. அரசுமே கீழறங்கி வந்து சம்மந்தப்பட்டவர்களை வந்து ஆறுதல் அளிக்கிற அளவுக்கு அரசு பணி அளவுக்கு போயிருக்குது. ஆனாலும் கூட இது இந்த நிமிட பிரச்சனையாக சர்ச்சையாக கடந்து போயிடக்கூடாதுங்கிறதுல கவனமாக வலியை உணர்ந்து உங்க சொந்த வழியிலிருந்து இதை பார்த்து சொல்கிறீங்க. குறிப்பாக போலீஸ் சீர்திருத்தங்கிறத கராராக சொல்கிறீங்க. நம்மளை போன்ற ஊடகங்களும் அதை வலியுறுத்துறோம். ஏன்னா ஏதாவது இறுதி தீர்வு இருக்கணும். ஒவ்வொன்றும் கடந்து கடந்து போய்க்கின்று அந்தந்த பிரச்சனைக்கு தகுந்தபடி ஜம்பாய் போயிட்டு இருக்கிற நியாயம் இல்லை. இதை அரசும் கவனிக்கும் என்று தான் நம்புகிறேன். உங்களோட வழியோட பார்வையும் அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற மாட்டேன்.
நன்றி.